நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து கலைஞர் கலைஞர் காலத்தில் மட்டுமல்லாமல் எங்கள் காலத்திலும் கலைஞர் மிக முக்கியமான ஒரு சாதி ஒழிப்புக்கான ஒரு மிக முக்கிய ஒரு தலைவராக இந்த நலம்புரி அரசு என்கிற ஒரு அமைப்புக்குள் இருந்து கொண்டு தொடர்ந்து சமத்துவபுரம் தொடங்கி தாட்கோ என்ற பல கோணங்களில் சிந்தித்து அவர் சாதி ஒழிப்பு என்கிற சிந்தனையை அவர் வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டே சென்றிருக்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில தான் நீலச்சட்டை கலைஞர் என்பது மிக பொருத்தமானது. அவர் வந்து மஞ்சள் சட்டை போட்டாரா சிகப்பு போட்டாரா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சாதி ஒழிப்பு என்பதுதான் மிக முக்கியமான ஒரு அடிப்படை என்கிற அடிப்படையில தான் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. சாதி ஒழிப்பு என்பது செஞ்சட்டைக்கும் பொருந்தும், கருஞ்சட்டைக்கும் பொருந்தும். கருஞ்சட்டையும் செஞ்சட்டையும் சாதி ஒழிப்பு பேசினாலும் கூட இதையெல்லாம் விஞ்சி நீலச்சட்டை என்பதுதான் மிக முக்கியமானதாக கருதிதான் நாம் நீலச்சட்டை கலைஞர்னு சொல்றோம். அப்படி நீலச்சட்டை கலைஞர் என்கிற கோணத்தில் கலைஞரை நாம் தொடர்ந்து பேச வேண்டும், தொடர்ந்து அவரை வளர்த்தெடுக்க வேண்டும். அப்படியான அத்தனை சாத்தியப்பாடுகளும் தரவுகளும் கலைஞரிடத்திலே இருக்கிறது. கலைஞரை மீண்டும் மறுவாசிப்பு செய்வோம், கலைஞரை மீண்டும் படிப்போம். கலைஞரை தொடர்ந்து வாசிப்பதன் மூலம் சாதி ஒழிப்பை நாம் முன்னெடுப்போம். சாதி ஒழி ஒழிப்பு முன்னெடுப்பதற்கு பெரியாருக்கு பிறகு கலைஞர் மிக முக்கியமான ஒரு ஆயுதம். நாமும் நீலச்சட்டை அணிவோம். நன்றி, வணக்கம்.
இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னால் மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது, இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது. இந்த சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குகின்ற சிறப்பு தமிழ் மொழிக்கு இருந்திருக்கிறது. அதனால்தான் தமிழ் மொழியை, தமிழ் பண்பாட்டை வைத்துக் கொண்டு சாதி இல்லாத ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக சாதி ஒழிப்பில் ஒரு பெரியாராக வாழ்ந்தவர் அன்பு தலைவர் கலைஞர். அது மட்டுமல்ல, நான் ஒரு முறை அவரை வைத்துக் கொண்டு பேசினேன் அவரை வைத்துக் கொண்டு பேசினேன். இன்றைக்கு அம்பேத்கரை தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவராகவே பார்க்கிறார்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொல்கிறார்கள் என்று அவரை வைத்துக் கொண்டு ஒரு மாநாட்டிலே பேசினேன். அப்போது பேசிவிட்டு முடிந்ததற்கு பிறகு அடுத்த நாள் வீட்டுக்கு அழைத்தார். நீ பேசிய பகுதி எங்கே இருக்கிறது என்று கவனமாக கேட்டார். கேட்டு அதை வேறு ஒரு மேடையில் பேசினார். நான் தேடி தேடி பார்த்த முரசில் அது கிடைக்கல. அடுத்த நிமிஷம் கொடுத்தாரா அதை போட்டுருங்க.
ஏனென்றால் அம்பேத்கர் வந்து அரசியல் சட்டத்தில் அரசியல் சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் நாடாளுமன்றத்திலே இருந்து வெளியே வந்து நான் அரசியல் சட்ட சட்ட அமைச்சர் பதவியை துறக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வருகிறார். எதற்காக அரசியல் சட்டத்தை அரசியல் சட்ட சட்ட அமைச்சர் பொறுப்பை நான் துறக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது மூன்று காரணத்தை சொல்றார். அதுல முதல் காரணம், பெண்களுக்கான சொத்துரிமையை சட்டமாக கொண்டு வந்தேன், அதை நேரு ஒப்புக்கொண்டார். நேரு பக்கத்தில் இருக்கிற பிராமணர்களும் மற்றவர்களும் ஒப்புக்கொள்ளவில்லை. அங்கேயும் வர்றார் கலைஞர். கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல சமத்துவ அந்த பெண்களுக்கான சட்டத்தை எழுதிய போது அவருக்கு தெரியாது அம்பேத்கர் இந்த சட்டத்தை கொண்டு வந்து தோற்கடிக்கப்பட்டார் செய்தி அவர்கிட்ட யாரும் சொல்லல. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்தார், இருபத்தி ஒன்பது. அதற்கு பிறகு அறுபது ஆண்டு கழித்து எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் கொண்டு வருகிறார் அந்த சட்டத்தை. ஆனா இடையில ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தி ரெண்டுலேயே இவர் சட்ட அமைச்சராக இருக்கிற போது பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வந்து வேண்டும் என்று சொன்ன போது அதை இங்க இருக்கிற பிராமணர்களும் உயர்ந்த ஜாதிக்காரர்களும் எதிர்த்தார்கள். என்ன சொன்னாங்க? பொம்மநாட்டி சொத்து கொடுத்துட்டா ஒண்ணும் கெட்டு போயிடுவா, இன்னொருத்தவன் ஓடி போவா, குடும்பம் இருக்காது, இதான் சொன்னது. ஆக சட்டம் கொண்டு வந்து நாடாளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்டு பாதியிலே நின்ற நேரத்தில் நேருவால் உதவ முடியவில்லை. அப்பதான் வெளியே வர்றார் அம்பேத்கர். வெளியே வந்து சொல்கிறார், நீங்கள் ஏன் சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்தீர்கள் கேட்டபோது, இல்லை, நான் ஒரு கொள்கைக்காக வெளியே வருகிறேன், எனக்கு நீரிழிவு நோய் இருக்கிறது, நான் தளர்ந்து விட்டேன், but still I am confident a day will come, a leader will emerge in the country to fulfill my commitment. நான் இறந்து போக நேரிடலாம், ஆனால் இன்னமும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஏதாவது ஒரு தலைவன் இந்த மண்ணிலே வருவான், என்னுடைய கனவுகளை நிறைவேற்றுவான், அந்த தலைவன் பெண்களுக்காக சொத்துரிமையை கொண்டு வருவான் என்று சொன்னார். அவருக்கு தெரியாது கலைஞர் என்ற மாமனிதர் கோபாலபுரத்திலிருந்து பிறப்பார், அவருடைய கனவை நிறைவேற்றுவார். இது கலைஞர்கிட்ட நான் சொன்னப்ப எடுத்துவாங்க காமிச்சு காமிச்சு அப்பதான் சொன்னார். அடுத்த பாயிண்ட் சொன்னாரு, எதற்காக நான் ராஜினாமா செய்கிறேன்? ஒண்ணு, நான் சட்ட அமைச்சராக இருந்து கொண்டு என்னால் பெண்களுக்கான சொத்திலே சமம் கொண்ட சட்டத்தை நிறைவேற்ற முடியல, ஒண்ணு. ரெண்டு, இந்த ஃபாரின் பாலிசி உருவாக்குகின்ற அந்த குழு இருக்குல்ல, நிதிக்குழு, மன்னிக்கணும் நிதிக்குழு, இந்த நிதி மேலாண்மைக்காக அமைச்சரவை குழு ஒண்ணு போட்டாங்க. அந்த குழுவில் என்னை ஏன் சேர்க்கவில்லை? நான் எனக்காக கேட்கல, நேரு எழுதுறார், என்னை ஏன் சேர்க்கல, நான் எனக்காக ஒண்ணு கேட்கல, எனக்கு ஒண்ணு பெருமான்னு கேட்கல. நேரு அவர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், I am the first person in India return with P H D in economics abroad. ஏ நான் தானே வெளிநாட்டுல போய் பொருளாதாரத்துல முனைவர் பட்டம் பெற்ற முதலாள் நான் தான். உன்னை சுத்தி இருக்கவங்க எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணிருப்பான், பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணிருப்பான், இல்லைன்னா வக்கீல் வேலை படிச்சிருப்பான், பாரிஸ்டர் படிச்சிருப்பான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் பொருளாதாரத்தில் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல போய் அதுல ஒரு மேல்நிலை பட்டமும் டாக்டர் பட்டமும் பெற்றிருந்த என்னை விட்டு விட்டு நீங்கள் நிதிக்குழு நிதிக்குழுவை அமைக்க வேண்டிய அவசியம் என்ன? இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், மிக முக்கியமான காரணம், நான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டேன். ஏனென்றால் தாழ்த்தப்பட்டவர்கள் யார் என்பதை வெள்ளைக்காரன் பட்டியல் போட்டு விட்டான். யாரெல்லாம் தமிழ்நாட்டில் வேலை தாழ்த்தப்பட்டவர், பறையர், பள்ளர், அருந்ததியர். அப்ப மூணு நாள் இருந்தது. அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள். அப்போ இப்பெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. உன்னை பிடிக்கலாம் தூக்கி போடலாம். அவர்கள் குடியிருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தம் என்று போராடினார்கள். எங்களுக்கு கொடுக்கணும்னு போராடினாங்க. அந்த போராட்டம் எடுபடல. அதற்காக பல பேர் செத்தாங்க, கசையடி வாங்கினார்கள். அப்ப மணலி கந்தசாமி வந்தார். அந்த மணலி கந்தசாமி தான் கலைஞர்கிட்ட கோரிக்கை வைத்தார், அந்த குடியிருப்புகள் அவருக்கு சொந்தமாக ஆக்க வேண்டும் என்று. பல பேர் போராடி செத்தாங்க, அடிதடி ரத்தமா செஞ்சார்கள். கலைஞர் ஒரே ஒரு உத்தரவு போட்டார், அந்த தேதியில் யாரெல்லாம் அந்த குடியிருப்பு இருக்கிறார்களோ இன்றிலிருந்து அவர்களுக்கே சொந்தம். அப்ப மணலி கந்தசாமி சொன்னார், நான் ஒரு கம்யூனிஸ்டுக்காரன், கார்ல் மார்க்ஸ் செய்ய முடியாததை, லெனின் செய்ய முடியாததை, ரஷ்யாவிலே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் செய்ய முடியாததை, பல பேர் பல சொட்டு ரத்தம் சிந்தி பெற வேண்டிய உரிமையை ஒரே சொட்டு பேனா மையால் உருவாக்கி காட்டியவர் கலைஞர் என்று சொன்ன பதிவு சட்டமன்றத்தில் என்ன இருக்கு? சட்டமன்றத்தில் இருக்கு. அப்போ இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லுவது, கருஞ்சட்டை கலைஞர்னு ஒரு கொளத்தூர் மணி எழுதிட்டாரு, நீலச்சட்டை கலைஞர்னு பன்னீர்செல்வம் எழுதிட்டாரு, சிவப்பு சட்டை கலைஞர் என்றும் ஒரு புத்தகம் வர வேண்டும். அதற்கும் இந்த அரங்கத்தில் இருக்கிற யாராவது ஒருவர் விரைவிலே அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அந்த கலைஞருடைய வழியிலே தான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது. நான் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், இந்த ஆதி திராவிட நலக்குழுவில், அரசாங்கம் அமைத்திருக்கிற நலக்குழுவில அதிகாரிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிற போது அந்த குழுவில் நானும் இருந்தேன். நான் பேசுகிற போது சொன்னேன், இந்த மாதிரி பெரியாருக்கு சமூக நீதி நாள் என்று சொல்லி பெரியார் பிறந்த நாளை கொண்டாடுகிறீர்கள், அதை போலவே அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்று சொன்னேன். சொல்லிட்டு மீட்டிங்ல கார்லயே வந்துகிட்டு இருக்கேன். நான் பின்னாடி சீட்ல தான் உட்காந்துருக்கேன். சீஃப் செக்ரட்டரி இறையன்பு கூப்பிட்டு அம்பேத்கர் பிறந்த நாள் ஏப்ரல் பதினாலை சமத்துவ நாள் அறிவிக்கிறதுக்கு டிராப்ட் போட்டு ஜிஓ பாஸ் பண்றதுக்கு நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள கொண்டு வந்தாரு. அங்கேயே இருந்து நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு மீட்டிங் முடிஞ்சது. ஏழரை மணிக்கு கையெழுத்து போட்டவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாற்றம். அதனாலதான் சொல்றேன், திராவிட இயக்கத்துக்கு தலைமை தாங்குவது யார் என்பதற்கு ஒரே தகுதி, அது வாரிசா, அது ஒரே ரத்தமா, அதெல்லாம் நாங்க பார்க்க மாட்டோம். யாராருக்கெல்லாம் சாதி ஒழிப்பில் உண்மையான நம்பிக்கை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் பெண்ணடிமை ஒழிய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதோ, வெறும் எண்ணம் மட்டும் இல்ல, அதை செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு தலைமை தாங்குகின்ற தகுதி அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த தகுதியோடு இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டு, விரைவிலே நீலச்சட்டை கலைஞர் என்று கொண்டு வந்த நாம் விரைவில் சிவப்பு சட்டை கலைஞர் என்பதையும் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலே பட்டால் பாவம் என்ற இழிவு நீங்கியதுமான சமூக நீதியும், அனைவரும் ஆண்டவன் முன்னிலையே சமத்துவமே என்ற சமநீதியும் ஒளிவிடக்கூடிய மதமாக இந்து மதம் இருந்திடுமேயானால் மதமாற்றம் தேவை என்ற மனமாற்றம் யாருக்குத்தான் ஏற்படும்? இந்த உண்மையை உணராதோர் மதமாற்ற சட்டத்தை ஆதரிப்பது என்பது உடைந்த வாளும் ஒடிந்த வில்லும் கொண்டு போருக்கு புறப்படும் புத்திசாலித்தனம் போன்றதாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்போ பெரியார் சொன்னார்ல, அம்பேத்கர் சொன்னார், கடைசியா சொன்னார் அனிகேசா காசுல, you took the stand that was that, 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 that Buddha took. புத்தர் என்ன முடிவு எடுத்தாரோ அதை நீ எடு. You took, you must take the stand what the stand which was taken by Guru Nanak. Guru Nanak என்ன எடுத்தார், புத்தர் என்ன எடுத்தார்? You must not deny the religion, you must deny the authority of religion and sastras. சாஸ்திரங்களையும் மதத்தினுடைய அடிப்படை கொள்கைகளையும் நீ கேள்விக்குறியாக்கி அதை தூக்கி எறிந்துவிட்டு வெளியே வந்தால்தான் சாதியை உடைக்க முடியும். இதுதான் அம்பேத்கர். பெரியார் சொன்னார், நான் வந்து சாதியை உடைக்கணும் ஒழிக்கணும்னு போனேன், அதுல மதம் இருக்குன்னா மதத்தையும் உடைச்சேன், மதத்தை ஒழிக்கணும்னு போனேன், இல்ல கடவுள் தான் காப்பாத்துறாருன்னா கடவுளையும் உடைச்சேன். அப்ப பெரியாரும் அம்பேத்கரும் பயணிக்கின்ற அந்த இடம் இருக்குல்ல, அந்த இடத்திலே சாதியும் மதமும் இருந்தால் அதை உடை என்பதுதான் பெரியாரும் அம்பேத்கரும் செய்தார்கள். அதை உடைத்து காட்டியவரும் உடைக்க வேண்டும் என்று இறுதி நாள் வரை போராடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இந்தியாவில் உண்டென்றால் அது கலைஞரை தவிர வேறு யாரும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்புறம் இன்னும் ஒண்ணு சொல்லுங்க, இன்னொரு அரசியல் செய்தி சொல்றாரு. அதாவது ஒரு ஒரு பந்து போட்டா அதை எப்படி பிடிச்சு திரும்ப அடிக்கணுங்கிறது கலைஞர் மட்டும்தான் தெரியும். நிகழ்ச்சி என்னன்னு கேளுங்க. வீரன் சுந்தரலிங்கம் நினைவு கிராம திருவிழா, முதலமைச்சர் இருக்காரு நினைக்கிறேன் இல்லையா? முதலமைச்சர் இருக்கார். தொண்ணூத்தி எட்டு வீரன் சுந்தரலிங்கம் நினைவு கிராமத்தை திறந்து வைத்து முதலமைச்சர் ஆற்றிய உரை. பூம்புகார் புதியம் முத்துக்குளியல் புஸ்தகம் வந்திருக்கு. அதுல என்ன சொல்றாரு? சுந்தரலிங்கம் ஒரு தேவேந்திர குல சமுதாயத்திலே பிறந்த ஒரு வீரர், வெள்ளைக்காரரை எதிர்த்து போரிட்டவர். அவருடைய முறைப்பெண் குயிலி. ரெண்டு பேரும் தற்கொலை படையாக மாறி வெள்ளைக்காரர்கள் குவித்து வைத்திருந்த அந்த கிடங்கில், ஆயுத கிடங்கில் தாங்களும் வெடிமருந்தை ஏந்தி ரெண்டு பேரும் மடியில கட்டிட்டு கொண்டு போய் இறந்து அந்த அந்த வெடிக்கிடங்கை வெடிமருந்து கிடங்கை ஒழித்து விடுகிறார்கள். அதற்காக ஒரு விழாவை எடுத்து நம்முடைய புதிய தமிழகத்தினுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் அன்றைக்கு தலைவராக இருந்து, அந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக அங்க போறார். அப்போ ஏன்னா இப்ப அரசியல் இப்பதான் வர்றோம். அப்ப சொல்றார், இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு சுந்தரலிங்கம் யார், வடிவு யார் என்பதெல்லாம் ரொம்ப சொல்லிட்டு அதுலயும் ஒரு சமத்துவத்தை கொண்டு வர்றார். சுந்தரலிங்கம் வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருடைய முறைப்பெண் வந்து வடிவு. இவர்கள் எல்லோரும் போர்ப்படை தளபதிகளாக இருக்கிறார்கள். யாருக்கு கீழே இருக்கிறார்கள், யாரோடு சேர்ந்து இருக்கிறார்கள் என்றால் ராணுவத்துல வெள்ளையத்தேவனுடைய படையிலே இருக்கிறார்கள். அப்ப வெள்ளையத்தேவனுக்கு உற்ற தளபதியாக இருந்த சுந்தரவேலன் ஒரு தேவேந்திர குல வேளாளர்.
அவருடைய முறைப்பெண் வடிவு, இந்த ரெண்டு பேரும் இறந்து போறாங்க. அவருக்கு நினைவு கிராமத்தை திறந்து வைத்து கலைஞர் பேசிவிட்டு சொல்லுகிறார். கிருஷ்ணசாமி உட்கார்ந்திருக்கார். நான் ஒரு காலத்திலே தம்பி கிருஷ்ணசாமிக்கும் தலைவராக இருந்தவன். கலைஞர் பேசுறார். அவரை பல முறை தம்பி என்று அழைத்திருக்கிறேன், இன்றைக்கும் அழைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவராக இருந்தபோது நான் தலைவராக இருந்தபோதுதான் அவர் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியிலே திராவிடர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக இருந்தார். அவருக்காக பல கூட்டங்களில் பேசி வாக்கு சேகரித்த அந்த வாய்ப்பையும் பெற்றவன் நான். எனவே இங்கே அவர் சீற்றத்தோடு பேசினார் என்றால், ஒரு புயல் போல் உருமினார் என்றால், ஜாதி ஒழிய வேண்டும் என்று ஒரு சிங்கம் போல் கர்ஜித்தார் என்றால், நான் எண்ணிக்கொள்கிறேன் இதற்கெல்லாம் காரணம் அடித்தளம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இருந்ததனால் அல்லவா என்று எண்ணி நான் பெருமை அடைகிறேன். மகன் போர்க்களத்திலே புகழ் பெறுகிற நேரத்திலே தாய் தன்னுடைய வயிற்றை தடவி பார்த்துக் கொள்வதைப் போல நான் கிருஷ்ணசாமியை பார்த்து பெருமைப்படுகிறேன் என்று சொன்னவர் நல்லா அழகா சொன்னாங்க. இருநூத்தி எண்பத்தி ஒண்ணு இந்த சட்டம் கொண்டு வரும்போது இவர் எழுதுறார், தலைவர் கடிதம் அன்புள்ள மூக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு. அரசு செயலாளர்கள் என்னிடம் பேசும்போது இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டுமா என்று கேட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், கீழான மக்கள் கேவலப்படுத்தப்படும் மக்கள், கீழான மக்கள் கேவலப்படுத்தப்படும் மக்கள், புழுக்களாய் நெளிந்து கொண்டிருக்கிற மக்கள், மனிதனை பார்த்து மனிதனை மதிக்காத அளவிற்கு மட்டமாக ஆக்கப்பட்ட மக்கள், அந்த மக்களை கைதூக்கி விடுவதுதான் இந்த கருணாநிதியின் வேலை. இதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த சாதனையிலே சரித்திரத்திலே இதுவரையில் இடம்பெறாமல் இருப்பது இந்த அருந்தியர் மக்களுக்கு நாம் அன்பு காட்டி அவர்களை கைதூக்கி விடாமல் இருப்பதுதான். நான் என்னுடைய சரித்திரத்தில் கடைசியாகவாவது கடைசி பக்கத்தில் எழுத வேண்டிய அச்சடிக்கப்பட வேண்டிய செய்தி அருந்தியர்களுக்கு சமூக நீதி அளித்தேன் என்ற செய்தி இடம்பெற வேண்டும் என்று நான் தெரிவித்தேன். ஆரம்பகால பொது உடைமைவாதி என்ற முறையில் ஐயா, அண்ணா, அண்ணன் ஜீவா போன்றவரின் அருமை தொண்டர்கள் ஒருவன் என்ற முறையிலும் அடிமட்டத்துக்கெல்லாம் அடிமட்டமாக கிடந்து அவதி ஒரு மனித ஜீவன்கள் அருந்ததி மக்கள் புதிய உலகம் புரட்சி யுகம் காண்பதற்காக இன்று அவையில் நான் முயக்கும் சட்ட முன்வடிவை உங்கள் ஆதரவு வழங்கி நிறைவேற்றி தர வேண்டுகிறேன். இங்கனம் உங்கள் அன்பு நதி நதியில் என்றும் நனைந்திடவே விரும்பி வாழும் உடன்பிறப்பு உங்களில் ஒருவன் அன்பு மறவாத மு கருணாநிதி. ஆட்சியில் இருக்கும்போது முதலமைச்சர். நானும் ஒரு தடவை கலைஞர்கிட்ட கேட்டேன், ஐயா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாலி கிளினிக், இந்த பாலி கிளினிக்ல ஹார்ட்டுக்கும் வருவாங்க, எலும்புக்கும் வருவாங்க, ஆர்த்தோவுக்கும் வருவாங்க, அப்புறம் சிறுநீரகத்துக்கும் வருவாங்க, அப்புறம் நியூரோவுக்கும் வருவாங்க, அப்புறம் என்னென்னவோ இருக்கு.
இது பெரிய ஆஸ்பத்திரி. இந்த பெரிய ஆஸ்பத்திரிக்கு வந்து இவ்வளவு காலம் வந்து எல்லா மருத்துவம் நம்ம தான் பார்த்தோம். இப்ப எல்லாம் தனித்தனியா ஆர்த்தோக்கு ஒரு டாக்டர், கிட்னிக்கு ஒரு டாக்டர், இப்படி போகுது என்னன்னு கலைஞர் சொன்னாரு. கரெக்டா தான் நீ சொன்ன. ஆனா இந்த ஆர்த்தோ டாக்டரோ கிட்னி டாக்டரோ போய் கடைசியா உயிருக்கு பிரச்சனை வரும்போது பாலிகிளினிக் தான் வந்தா வந்தாரு. ஏன்னா ஐசியூ இங்க தான் இருக்கு. நீங்க தனித்தனியா பாத்திரலாம், எல்லா பிரச்சனையும் ஒன்னா இருந்து எங்க வருவீங்க? இங்க இந்த ரோட்ல ஆர்த்தோ கிளினிக் இருக்கு போயிடலாம், அங்க இது இருக்கு, எல்லாம் உடனே ஒன்னா இருந்து அப்போலோ புரியுது. என்ன காரணம்? அதான் பெரிய ஆஸ்பத்திரி. அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற திராவிட சிந்தனை கொண்ட இந்த ஒரு பெரிய இயக்கத்தை கட்டமைப்பதற்கு காரணம் இதிலே எல்லோருக்குமான உரிமையை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சாதி ஒழிப்பில் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து தன்னுடைய வாழ்நாளில் கடைபிடித்த ஒரு மாபெரும் தலைவராக அவரை நான் பார்க்கிறேன். அப்புறம் இப்ப பேசுனீங்க, அருந்ததியர் சொன்னீங்கல்ல, ஆண்டை கொண்டாடி ஆண்டை கொட்டி நான் ஒரு அறிவிப்பு செய்கிறேன். ஏன்னா அவர் முதலமைச்சர் சிஎம். இப்பொழுது தீண்டாமை ஒழிப்பு மாநாடு நடைபெறும் இந்த நேரத்தில் சாதியற்ற சமுதாயம் அமைந்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியருள் மணமகனோ அல்லது மணமகளோ இருவரில் ஒருவர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தால் அந்த தம்பதியருக்கு இருபதாயிரம் ரூபாய் சிறப்பு நிதி வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொண்ணூத்தி ஏழு. அப்புறம் அதுக்கு பிறகு இது இதோடலாம் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர் பேசவே முடியாது. இந்த மதமாற்ற சட்டம் இருக்குல்ல, அது எவ்வளவு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட் தெரியுமா? நீங்க டெல்லி போய் பாருங்க, இன்னைக்கு எல்லா மாநிலங்களிலேயும் மதமாற்ற சட்டத்தை ரொம்ப அழுத்தமாகவும் வீரியமாகவும் கொண்டு வந்துட்டாங்க. யாராவது ஒரு முஸ்லீம், ஒரு தாழ்த்தப்பட்டவர், சாதியால் ஒடுக்கப்பட்டவர், ஐயோ இந்த மதத்துல இருக்கிறோமே என்கின்ற அந்த உணர்வோடு வெளியே போகணும்னு நினைச்சா கூட அதுக்கு ஒரு கேஸ், அதுக்கு அடிதடி உத்தரப்பிரதேசல, மத்திய பிரதேசல. ஆனா கலைஞர் அத ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதுக்கு ஒரு முரசொலி கடிதம் எழுதுகிறார். என்ன அவசியம் வருது? நீ பொதுவா அரசியல்வாதிகள் வந்து நான் கமிட்டடா போதான் விரும்புவோம். நாங்களே சொல்றேன், நான் பட்டும் படாம போயிடுறேன், அதான வெகுத்தன அரசியல், எல்லாத்தையும் ஓட்டு வாங்கணும்னாக்க. மத மாற்றம் தேவை என்ற மனமாற்றம் எப்போது ஏற்படும்? இந்தியாவில் இருந்து யாருக்காவது துப்பு இருக்கா, துணிவு இருக்கா? மத மாற்றம் தேவை என்ற மனமாற்றம் எப்போது ஏற்படும்? இன இழிவு ஒழிய இஸ்லாமுக்கு போங்கன்னார் பெரியார். அவர் சொல்லலாம், அவர் என்ன வேணாலும் பேசுவார். பெரியார் என்ன ஆட்சி அதிகாரமா எம்எல்ஏ போறாரா? நேரா சொன்னார், என்ன இழிவு ஒழியணுமா இஸ்லாமிய மாறு சொல்லிட்டு சொன்னார். அதனால நான் பள்ளிவாசல் போகணும்னு சொல்லல, தொழுகன்னு சொல்லல, இந்த இளவு கருமா அப்படியே சொல்ற, இந்த இளவு கருமாந்திர சாதி ஒன்று இருக்காரு போனார் அப்படியே சொல்லிருக்காரு. அப்ப இன இழிவு ஒழிய இஸ்லாமுக்கு போவேன்னு சொல்வதற்கு பெரியாருக்கு உரிமை இருக்கிறது, முதுகெலும்பு இருக்கிறது, எல்லாருக்கும். என்ன அரசியலுக்கு வரல, நான் யார் வீட்லயும் போய் நிக்கல. ஆனா இப்போ உடன்பிறப்பேன்னு கடிதம் எழுதுறார், பேசினா கூட வேகத்துல பேசுறார் கலைஞர்லாம். சரி, கலைஞர் எப்படி தெரியுமா? லெட்ரு ஒரு சின்ன அடித்தளத்தில் இருக்காது.
அவரை கொண்டு போய் முரசொலில விடுவோம். நானும் பொன்முடியோ துரைமுருகனோ எல்லாரும் போய் கதவை மூடிட்டு எழுதலையான்ட்டு உள்ள போயிட்டாருன்னா நாங்க வெளியே வந்து வடை சாப்பிட வேண்டியதான். திரும்ப கூப்பிட்டு டைப் ஆகி சண்முகநாதன் வந்து படிக்க சொன்னாதான், படிக்கும் போதுதான் நானும் யாரோ ஒருத்தர் வேகமா படிப்போம். படிக்கும்போது முடிச்ச பிற்பாடு கேட்பார். ஜனநாயகவாதி, என் வயசு என்ன அவர் வயசு என்ன, துரைமுருகன் ஒரு கரெக்ஷன் சொன்னாலும் ஏத்துக்குவாரு, நான் சொன்னாலும் ஏத்துக்குவாரு. கடிதம் ஒரு அற்புதமா இருக்கும். இது எனக்கு படிக்கிறதுக்கு என்ன பயமா இருக்குன்னா, இதை கட் பண்ணி உடனே இந்தியாவில் போட்டுருவாங்க வடநாட்டுல. ராஜா அதை சொன்னார் அதை சொன்னார், பார் கேமரா எல்லாம் பாத்துங்க, நான் பொறுப்பு இல்லை, எதுனாலும் கலைஞர் தான் பொறுப்பு, நான் பொறுப்பு இல்லை. அவர் எழுதுன மட்டும் சொல்லிடுறேன், எழுதுன மட்டும் சொல்லிடுறேன். நூலாசிரியர் நீங்க தான் பொறுப்பு. ஏதாவது கேஸ் இருந்தா பன்னீர்செல்வம் என் மேல வரக்கூடாது. ஏன்னா கலைஞர் இல்ல, கலைஞர் இல்ல அவர் மேல போட முடியாது. என் dead man cannot be prosecuted. எழுதுனது நீங்க.
ஒரு ஆகச்சிறந்த ஒரு உரை. மிக்க நன்றி ஐயா. தற்போது சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்கிற நிகழ்வு. நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு என்னுடைய ஆசான், எங்களுடைய ஆசான் கஜேந்திரன் அவர்கள் நூல் நூலை பரிசாக வழங்குவார்.